இப்ப சித்தர்கள் வந்து ஒரு ஒரு உணவு கட்டுப்பாடு வச்சிருந்தாங்க இல்லையா? அவங்களுக்கான உணவுன்ட்டு. இப்ப அது வந்து இந்த காலத்துக்கு அத கொண்டு வர முடியுமா? அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா? இல்ல நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரு உணவு கட்டுப்பாடு வச்சுக்க முடியும்? இப்ப நீங்க சித்த மருத்துவமோ, இல்ல சித்தர்களுடைய அந்த உணவு கோட்பாடுகளோ, அத பேஸ் பண்ணி நான் கேட்கிறேன். ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தூரம் நம்ம அந்த மாரி, ஏன்னா இப்ப நான் சில சித்தர்கள பத்திலாம் படிக்கிறப்பலாம் பார்க்கிறப்ப, அவங்க உணவு முறை இதெல்லாம் பார்க்கிறப்ப, நம்ம ரொம்ப தூரம் வந்துட்ட மாரி ஒரு ஃபீல் இருக்கு எனக்கு ஆக்சுவலி. சோ இப்ப அது அந்த உணவு கட்டுப்பாடு அந்த பல நிலைக்கு கண்டிப்பா போக முடியாது. ஆனா இன்னைக்கு இருக்க நிலைமையில ஏதாவது குறிப்பிட்ட அளவுக்கு ஏதாவது மாற்றத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒரே ஒரு மாற்றம் தாங்க. பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க.
அவ்வளவுதான். <laughs> ஓகே.
பசிச்சா மட்டும் சாப்பிடுங்க. இல்ல நீங்க பசிச்சு சாப்பிட்டீங்கன்னா எந்த உணவா இருந்தாலும் செரிச்சிருங்க.
சரி.
ஏன்னா பசிச்சா ருசிக்கும்.
உண்ம.
எப்ப ருசிக்கும்னா, உடம்புல இருக்க செல்கள் எல்லாம் வந்து அந்த உணவை எடுத்துக்கிற பாக்கும். அப்ப நீங்க ஒரு பொருளை ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்துப்போமே, ஒரு பொருளை எடுத்து நீங்க உள்ள வச்சு வச்சு எடுத்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அது கெட்டு போகாது.
ம், ம். ம்.
ஃப்ரிட்ஜ் தானே நல்லா இருக்குன்றதுக்காக நீங்க வந்து 1 மாசமோ 2 மாசமோ வச்சிருந்தீங்கன்னா கெட்டு போகுமா போகாதா?
உண்ம. கெட்டு போகும். ஆமா, உண்மதான்.
இதேதான் நமக்கும். அவ்வளவுதான்.
புரியுது.
அப்ப என்ன பண்ணா நம்ம பசிச்சா மட்டும் சாப்பிடுவோம். இப்ப நம்ம இதுல வகுப்புகள்லாம் வர்றவங்களுக்கு என்ன பண்ணுவோம்னா, அது பேரு விவேகமாக உண்ணுதல்னு.
ம்.
ஒரு நண்பர் இது பகிர்ந்ததான்.
புரியுது.
வேற ஒண்ணும் இல்லைங்க. வாயில உணவு இருக்கும் பொழுது நீங்க மெல்லும் போது உங்க தட்டுல கைய வைக்க கூடாதுங்க.
ம், ம்.
இவ்வளவுதாங்க.
புரியுது, புரியுது.
நீங்க இதை சாப்பிட்டு பாருங்க, நிறைய சாப்பிட முடியாது.
<laughs>
இங்க உணவு கட்டுப்பாடெல்லாம் இல்ல. ஏன் காரணம் என்ன சொல்றேன்னா, உணவு கட்டுப்பாடுன்றது உங்களுடைய 10 வயதுக்கு உட்பட்ட உணவை நீங்கள் குழந்தையாக இருக்கும்பொழுது என்ன உணவு உண்டு வளர்ந்தீங்களோ அந்த உணவு உடம்புல சேரும்.
ம்.
புதுசாலாம் மாத்திரம்லாம் சேராது.
புரியுது.
புதுசா நீங்க வந்து அதுவா மாறு, இதுவா மாறு, அந்த இந்த இந்த சிஸ்டத்துக்கு மாறுலாம் மாற முடியாது. ஏன்னா உள்ள இருக்க மைக்ரோப்ஸ் வந்து அப்படித்தான் வந்து டிசைன் ஆயிருக்கும். ஆக நீங்க அதுக்குள்ள புதுசா மாற முடியாது.
ம், ம்.
ஆனா ஒன்னே ஒண்ணு மாறலாம். பசிச்சா மட்டும் சாப்பிட்டு மாறி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், செமிச்சிரும்.
ம்.
செமிச்சிருச்சுன்னு வச்சு சாப்பிட்றதெல்லாம் செமிச்சிருச்சுன்னா ஒண்ணுமே நம்ம ஆற்றலா மாறிடும்.
இப்ப இந்த 3 வேளை இப்ப சாப்பிடணும்னு இருக்கு இல்லையா?
உணவு
3 வேளை சாப்பிடலாம். இப்ப இன்டர்மீடியேட் ஃபாஸ்டிங்ஸ் 2 வேளை சாப்பிடலான்றாங்க. இப்ப இது அப்படி நீங்க வந்து அப்படியே இல்லாம பசி எப்ப எடுக்குதோ அப்ப மட்டும் சாப்பிடுங்கன்னு சொல்ல வர்றீங்க.
அப்ப மட்டும் சாப்பிடும். நான் இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு இது பாத்தீங்கன்னா இப்ப தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா ஒரு 13ல இருந்து 15 மணி நேரம்.
ம்.
இந்த 15 மணி நேரத்துக்கு அப்புறம் எப்ப வேணாலும் பசிக்கும்.
ஓகே. ம்.
எப்ப பசிக்குதோ அப்ப என்ன உணவு கிடைக்குதோ அந்த உணவை நல்லா சாப்பிடும்.
ம். ஓகே.
இவ்வளவுதான்.
புரியுது.
ஆக நீங்க பசிச்சு நல்லா உணவை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்ப வேணாலும் இருக்கட்டும், அது நைட்டா கூட இருக்கட்டும், இல்ல பகலா இருக்கட்டும், பசிச்ச உடனே சாப்பிட்டுருங்க. ஒண்ணு வந்து திரும்ப திரும்ப சொல்றது அதுதான், நம்ம பசிச்ச உடனே சாப்பிடுங்க.
ம்.
தூக்கம் வருதா தூங்கிருங்க உடனே.
ம்.
ஒண்ணுக்கு வருதா உடனே ஒண்ணுக்கு போங்க, அடக்கிட்டு இருக்காதீங்க.
ஓகே. <laughs>
ஒண்ணுக்கு வருதா டாய்லெட் போன் இருக்கா உடனே போயிட்டு வந்துருங்க. அது இந்த இடத்துல இருக்கணும், இந்த இது இருக்கு, அந்த கண்டிஷன்ஸ்லாம் வேணாம். அந்த கண்டிஷன் தான் வந்து உடம்ப கெடுக்குது.
புரியுது, புரியுது.
அவ்வளவுதான்.
ம்.
இந்த 4 அடிப்படை இருந்தாலே நீங்க எந்த உணவு, ஏன்னா உங்களுக்கு தேவையான உணவு இந்த உலகத்தில் ஏற்கனவே படைக்கப்பட்டிருக்கு.
ம். புரியுது, புரியுது. ம்.
பசிக்கும் போது அதுவும் ரெண்டும் நீங்க வந்து கனெக்ட் பண்றீங்க, அவ்வளவுதான் போதும்.
சிறப்பு, சிறப்பு. இப்ப நீங்க இப்ப ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு அடுத்து போன கேள்விக்கு சொன்னீங்க. ஒரு அம்மா வந்து 80 வயசுல வந்தாங்க. மெடிடேஷன்ல வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ அது போல ஏதாவது நீங்களே பார்த்து அதிசயப்பட்ட ஏதாவது ஒரு நிகழ்வு இருக்கா? சித்த மருத்துவமோ இல்ல வந்து அது வழிவகையிலயோ ஏதாவது ஒரு அனுபவ ரீதியா நீங்க பார்த்த ஒரு முறை ஒரு இந்த நடந்துச்சு இது.
நம்ம ஆமா.
என்னால நம்பவே முடியல.
நம்ம வந்து எப்பயுமே எக்ஸைட் ஆகக்கூடாது. அதான் வந்து ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது. ஓகே.
ஏன்னா அந்த திரும்பவும் சொல்றேன், அறம் என்பது நீங்க வந்து மனதை சஞ்சலப்படாமல் வந்து ஒரே நிலையில வச்சிருந்தா மட்டும்தான் வந்து இந்த இதெல்லாம் வேலை பார்க்கும்.
ம், ம். புரியுது. ஆ.
நிறைய சொல்லலாம். இதுக்காக சொல்லலாம். இப்ப கூட அத பல நிகழ்வுகள். சென்ற வருடம் வந்து இதுக்கு போயிருந்தோம் நம்ம. சபரிமலை போயிருந்தோம்.
ம்.
போயிருந்தப்போ அங்க ஒருத்தருக்கு அது ஒரு கிலோமீட்டருக்கு முன்னால ஒருத்தருக்கு வலிப்பு வந்துருச்சு.
சரி.
கீழ விழுந்துட்டாரு. வலிப்பு வருது.
சரி.
அவரு யாரு கூட வந்தாங்கன்னுலாம் தெரியல. யாருமே எல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க வலிப்பு வந்தோனே.
ம்.
பல்லெல்லாம் கடிச்சு ரத்தம்லாம் ஒழுகுது. நாங்க போறோம். எனக்கு முன்னால வந்து நம்மளுடைய ஒரு 4, 5 பேர் சேர்ந்து போனோம். நம்மளுடைய இவங்கலாம் வந்து முன்னால போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
போனவங்க வந்து, ஐயா அந்த மாதிரி ஆயிடுச்சு. இந்த வர்மம் சார்ந்தது இது. சொல்றாங்க. போய் அவர பார்த்தோம். பார்க்கறதுக்கு நமக்கு வந்து குறைஞ்சது 5 செகண்ட் தான் தேவைப்படும். 5 செகண்டுக்குள்ள நீங்க முடிவு பண்ணணும். என்ன பண்ணணும்?
ம், ம்.
அப்ப அவருக்கு சில வர்மங்கள்லாம் பண்ணோம். குறிப்பா சொன்னா இந்த வர்மம் தெரிஞ்சவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். அகத்தாரை, புறத்தாரை, அக்னிஸ்தம்பனம், கவுளி, அதுக்கப்புறம் கீழடங்கல் அப்படின்னு சொல்லிட்டு இத தாண்டி சில இதெல்லாம் பண்ணணும்.
ம். ம். சிறப்பு.
பண்ண உடனே வந்து முதல்ல அவர் வந்து முதல்ல முழிச்சாரு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு உட்கார்ந்தாரு. அவர் எந்திரிச்சு நிப்பாட்டி வச்சுட்டு எல்லாம் பண்ணிட்டு, இது மொத்தமே வந்து ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சுச்சு. முடிச்சுட்டு நம்ம வேலைய பாட்டு போயிட்டோம்.
சிறப்பு.
இது யார்கிட்டயும் சொல்லல, எதுவும் பண்ணல. இது ஒண்ணு நடந்தது. அதுக்கப்புறம் நம்மளுடைய, அதாவது என்னுடைய நெருங்கிய உறவினர் ஒருத்தருக்கு வந்து, இப்ப எல்லாரும் சொல்றாங்க, இந்த மருத்துவத்துல எல்லாம் என்ன பண்ண முடியும், மெடிசின் தானே அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனா ஒரு இது இருக்கு, டேப் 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 பம்ப் பம்ப்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒரு இது வச்சிருக்கோம்.
ம், ம்.
ஹார்ட் அட்டாக் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மைல்டு வந்த உடனே எல்லாருக்கும் வந்து ஒரு மயக்கம் வரும்.
ம். புரியுது.
சரிங்களா? மயக்கம் வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரு வாந்தி வர்ற மாதிரி இருக்கும், தலை சுத்தும், படுக்க சொல்லும். இதான் வந்து அவங்க வந்த உடனே அவர்கிட்ட சிம்டம்ஸ் பொதுவா எல்லாருக்கும்.
ம், ம்.
அவங்களுக்கு இந்த ஆம்புலன்ஸ் நீங்க கூப்பிடுறீங்க, எந்த இடத்துல கூப்பிட்டாலும் வர்றதுக்குன்னு ஒரு டைம் இருக்கும். ஆனா அந்த வந்தாலும் அவங்கள வந்து வாந்தி வந்துருச்சுன்னா அவங்கள காப்பாத்துறது கஷ்டம்.
ஆமா.
அப்ப அந்த வாந்தி வரவிடாம அவங்கள வந்து மயக்கம் போட விடாம வச்சிருக்கணும்னா, இந்த கையில இருக்கு இல்லைங்களா, இந்த கையில வந்து ஒரு இந்த இடம் இருக்கு.
புரியுது. ம்.
நான் அப்புறமா வந்து உங்களுக்கு வந்து அதை அனுப்புறேன். இந்த tap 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 pump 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 tap tap இது தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
நீங்க
ஓகே.
ம்.
ஆனா வலிக்கும், பயங்கர வலிக்கும். ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே வலி இருக்கும்.
ம். ம்.
இந்த இடது கையில பண்ணணும். பண்ணீங்கன்னா வந்து அவங்கள பண்ணலாம். அதே மாரி தான் இப்போ இந்த இது நம்மளுடைய தீபாவளிக்கு வந்து ஊருக்கு போயிருந்தோம். அப்போ ஒரு நிகழ்வு, ஒரு குடும்ப நிகழ்வு நடந்துகிட்டு இருந்துச்சு.
சரி.
நம்ம பயிற்சியாளர் அதுல கலந்துட்டு இருந்தாரு. அவர் வந்து சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ம்.
அவர் அப்பதான் காலையில போயிட்டு ECG எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி இந்த இது சார்ந்த வர்மம் சார்ந்து பண்ணணும்.
ம். சரி.
பண்ணிட்டு அப்புறமா வந்து அவரு ஆம்புலன்ஸ் கூப்பிட்டா ஆம்புலன்ஸ் வரல. வரலன்னா வந்து வேற ஒரு காரணங்களால வர முடியல. அவங்க தப்பும் கிடையாது, வர முடியல.
ம்.
அப்ப என்ன பண்ணிட்டோம், அரை மணி நேரம் பண்ணிட்டு அவரை வண்டியில ஏத்தி நீங்க அந்த மேல போய் மதுரைக்கு போங்க. போனோம்.
ம்.
அங்க போயிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கு ஒண்ணு நான் போகும்போது சொல்லி அனுப்பிச்சேன், எல்லாம் அவங்களுக்கு சரியாயிருச்சு, நீங்க போய் பார்த்துக்கோங்கன்ட்டு. அவர் போய் எல்லா டெஸ்ட்டும் பார்த்துட்டு சரியாயிருச்சு.
சரி.
இப்படி பல நிகழ்வுகள் இருக்கு. ஆனா இது வந்து உண்மையை சொல்லணும்னா, ஒரு பக்கம் இதற்குள்ள போனோம்னா வந்து இது சில அரசியல் காரணங்களால வந்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அது இப்படி பண்ணலாம் அப்படின்னு இருக்கு.
சிறப்பு.
இது முதலுதவி.
ம், ம், ம்.
எந்த மருத்துவத்தையும் குறை சொல்ல முடியாது.
புரியுது.
ஒவ்வொரு மருத்துவமும் ஒவ்வொரு நிலையில சிறப்பாக வேலை பார்க்கும். ஆனா எல்லா மருத்துவமும் இந்த தான் பார்க்கும்னு சொல்றது தப்பு. அதான் நான் சொல்லுவேன். அது சித்த மருத்துவத்துக்கும் அடங்கும்.
புரியுது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கு காலம் உண்டு.
புரியுது, புரியுது.
அதுக்கு உண்டான எடுத்துக்கிறதுக்கு நேரம் இருக்கு. அனுபவம் சொல்லிட்டு அதுல இருக்கு.
புரியுது.
சித்த மருத்துவத்துல சில பொருள்களை சில பொருள்களோட சேர்த்து சாப்பிட்டோம்னா கொஞ்சோண்டு இருந்ததுன்னா செறிவு விரிவாகும்.
புரியுது.
சில இடங்கள்ல வந்து விரிவு செறிவாகும்.
<laughs> புரியுது.
அந்த மாதிரிலாம் இருக்கு.
அ.
அப்ப அதெல்லாம் பார்த்து செய்யறதா வந்து ஒவ்வொரு மருத்துவக்கும் உள்ள சிறந்த சிறப்பு.
புரியுது. இப்ப சித்த மருத்துவத்த பொறுத்தவரைக்கும் வந்து இது ஒரு என்னன்னா ஒரு இந்த கொரோனா டைம்ல பார்த்தேன். நிறைய நடைமுறை நிகழ்வுகளே பார்க்கிறப்ப வந்து அது வந்து இன்னைக்கு இருக்க அரசாங்கங்களோ, இல்ல வந்து அத அப்ரோச் பண்ற விதமோ, அத வந்து இப்ப அலோபதி மருத்துவம் இருக்கு, ஆயுர்வேதிக் இருக்கு, இல்ல இப்ப இது இருக்கு. இல்ல இதெல்லாம் ஒரு கம்பேரிசன் ஸ்டடி மாரி தான் பண்றாங்களே தவிர, அது வந்து ஒரு பாரம்பரியமா ஒரு மருத்துவ நாணம் வந்து இருக்கு. அத வந்து நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டே வந்திருக்கோம். ஒரு ஆவணப்படுத்தி வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து அத மேபி இப்ப நீங்க அலோபதிலாம் போனீங்கன்னா, ஒரு ரிசர்ச் அதுக்குன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. அவங்க ரிசர்ச் பண்றாங்க. அத டேட்டாவெல்லாம் ஃபைண்ட் பண்றாங்க. அத என்ஹான்ஸ் பண்றாங்க, ஃபைன் டியூன் பண்றாங்க இல்லையா? இப்ப சித்த மருத்துவத்துல இப்ப இதெல்லாம் இப்ப ஆரம்பிச்சிருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஆனா இதுக்கு முன்னாடி அது மாதிரி இல்ல. ஆனா இந்த அலோபதி இருக்கிற ரீச் ஆன அளவுக்கு சித்த மருத்துவத்தை ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏதோ ஒரு பொலிட்டிக்கலி அது வந்து தடைப்படுத்துறாங்களா? இல்ல வந்து அதுல ஏதாவது அரசியல் இருக்கா அதுல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
அது நிறைய இருக்கு. அதாவது நீங்க அதாவது அரசியல்னாலே வந்து நமக்கு நிறைய தளங்கள் இருக்கு. நமக்கு தெரியும்.
ஆமா.
அதாவது அதிகார அரசியல்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா.
சரிங்களா? அதுக்கப்புறம் உணவு அரசியல் இருக்கு. அப்படி ஒவ்வொரு தளத்துக்குமே அரசியல். ஏன் நம்ம குடும்பத்திலேயே வந்து அரசியல் இருக்கு.
ம்.
நட்புகளுக்குள்ள அரசியல் இருக்கு.
ம்.
அலுவலகத்துல அரசியல் இருக்கு. அப்போ அரசியல் வந்து இல்லாத இடமே இல்லை.
ம். <laughs>
ஏன்னா அரசியலுக்கு வந்து 3 இருக்கு.
ம்.
3 தன்மைகள், அதாவது கேரக்டர்ஸ் சொல்லலாம்.
ம். ம்.
அந்த அரசியல் வந்துட்டாலே 3 வரும். ஒண்ணு நட்பு, இன்னொன்று பகை, இன்னொன்னு வந்து துரோகம்.
ம். துரோகம். <laughs> ஓகே.
சரிங்களா?
ம்.
இந்த 3த்தையும் கண்டுபிடிக்க தெரிஞ்சவனுக்கு அரசியல் பண்ண தெரியும்.
ம்.
அது எந்த தளத்துல இருந்தாலும் சரி.
புரியுது.
இங்க என்னன்னா, நான் வந்து அரசாங்கத்துகளையோ மற்ற யாரையும் குறை சொல்ல மாட்டேன்.
ம், ம்.
நம்மளுடைய சித்த மருத்துவர்கள், அது பாரம்பரிய மருத்துவர்களாக இருக்கட்டும், இல்ல வந்து பட்டதாரி மருத்துவர்களாக இருக்கட்டும், இல்ல வந்து எந்த இதுல வந்து பயணத்தில வர்றவங்க எல்லாம் இருக்கட்டும், இவங்கள் எல்லாருமே சேர்ந்து பயணிக்காதனுடைய நம்முடைய இதுல கூட எழுதியிருக்கோம்.
ம்.
இப்ப கோவிட் வந்தப்ப வந்து பெருந்தொற்று காலத்துல அதை பத்தி எழுதியிருக்கோம்.
ம், ம்.
எங்கெல்லாம் கேப் இருக்கு, இதெல்லாம் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அரசாங்கத்துல போய் கேட்கறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க ரெடியா இருக்கீங்களா?
ம்.
அதான் என்னுடைய கேள்வி.
புரியுது, புரியுது. ம், ம்.
தமிழ்நாட்டுல இருக்க 1,00,000 பேர் இருக்கிறாங்க. அந்த 1,00,000 பேருக்கையும் நம்ம வந்து கேட்டிருக்கேன் நான்.
ம்.
நீங்க ஒற்றுமையா இருக்கீங்களா?
புரியுது.
உங்களுக்கு தெரியுமா? தெளிவு இருக்கா? ஒரு அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போகும்போது அதுக்கு அரசாங்கத்துக்குன்னு ஒரு மொழி இருக்கு. அந்த மொழியில் புரியும்படியாக அவங்களுக்கு சொல்லணும்.
புரியுது. ம்.
உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அப்பதான் நீ அவங்க அரசாங்கத்துல போகும்போது ஒரு நிர்வாகம் சார்ந்து இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து எல்லாரும் ஒண்ணுதான். அப்ப அவங்க கொண்டு போகும்போது நீ அவங்கள்ட்ட வளர்த்துக்கிட்டியா அப்படின்னா, இல்ல இல்ல அவங்க காது கொடுத்து கேட்கணும்.
கரெக்ட்.
அப்ப நீ கத்திக்கிட்டே தான் இருப்ப.
புரியுது, புரியுது. ஆ.
அவங்களுக்கு சொல்ற மாதிரி கொண்டு போறது உன் தேவை. நீ கொண்டு போயிட்டு அவங்களுக்கு புரியுற மாதிரி புரிஞ்சேன்னா அவங்க செய்வாங்க.
புரியுது.
சின்ன உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம பெருந்தொற்று காலத்திலயுமே வந்து நம்ம நிறைய பேரு எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவுதான் கொடுத்தாலுமே வந்து வள்ளலாரனுடைய ஐங்கூட்டு மருந்துன்னு ஒண்ணு நம்ம தான் எல்லா நேரத்திலையும்.
ம்.
அந்த ஐங்கூட்டு மருந்து தான் பெரும்பாலும் நிறைய பேருக்கு பயன்பட்டுச்சு. கபசுர குடிநீர் தான் நிறைய பேருக்கு வந்து வராம பார்த்துச்சு. ஆனா தொற்று வந்ததுக்கு அப்புறம் கபசுர நீர் குடிக்கக்கூடாது, அது வேற விஷயம்.
ஆமா. ம். ம், ம். புரியுது.
நிறைய இருக்கு. இதெல்லாம் வந்து எத்தனை மருத்துவர்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. இல்ல நம்மள்ட்ட என்னன்னா ஒரு ஒருங்கிணைந்த தலைமை பண்புன்றது குறைச்சு.
ம். இல்ல. அங்கதான் சிக்கல்.
ஒருங்கிணைந்த தலைமை பண்பு, அதாவது நீங்க உங்க தளத்துல வேலை பார்க்கணும், நான் என் தளத்துல வேலை பார்க்கணும். நான் வந்து நான் தான் பெரிய ஆள், என் தளத்துல நான் வேணா பெரிய ஆளா இருக்கலாம்.
ம், ம்.
ஆனா உங்களை வந்து என் தளத்துக்கு இழுத்துட்டு வந்து நான் பெரிய ஆளு அதனால நீங்க வான்னா சொல்லக்கூடாது. உங்க தளத்துக்குள்ள நம்மள ரெண்டு பேரும் அந்த உங்க தளத்துல நீங்க பயணிக்கணும், என் தளத்துல நான் பயணிக்கணும். ரெண்டு பேரும் எந்த இடத்துல சேர்ந்து பயணிக்கணும், எந்த இடத்துல வந்து தனித்தனியா பயணிக்கணும்ன்ற தெளிவு இருக்கணும்.
புரியுது, புரியுது.
அந்த தெளிவு இன்னும் நம்மிடம் இல்லை.
இல்ல. அதுதான் சிக்கல். பெரிய சிக்கல்னு நினைக்கிறீங்க. <laughs> Okay, okay. இது இப்ப ஆயுர்வேதத்துக்கு வந்து நல்ல ஒரு ஆதரவு இருக்கு இல்லையா? நம்ம பொதுவா பார்க்கிறோம். அந்த அளவுக்கு சித்த மருத்துவத்துக்கு இப்ப வந்து அதிகரிச்சிருக்கு. அந்த ஆதரவு வந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்ல இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆமா, இது இருக்குங்க. அதாவது இப்ப ஆரம்பிச்சிருக்குன்னா உண்மையிலே சித்த மருத்துவர்கள்ட்டயே வந்து பட்டதாரிகளாக இருக்கட்டும் சரி, வைத்தியர்களாக இருக்கிறவங்கள்ட்டையும் சரி, நான் முதல்ல கேட்கறேன்னா எல்லாருக்கும் நாடி பிடிச்சு பார்க்க தெரியுமா?
ம்.
முதல்ல கேள்வி கேட்பேன்.
ம். <chuckles> ஓகே.
நாடி பிடிக்கிறான்னா ஏதோ அந்த கையில இப்படி பார்த்து மட்டும் பிடிக்கிறது இல்ல.
ம்.
இதுல வந்து நீங்க எல்லாரும் வாதம் பித்தம் கபம்னு வர ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அதெல்லாம் இல்ல.
ம். ம்.
உடம்புல இருக்க அத்தனை 12 உறுப்பு மண்டலங்களுக்கும் இங்க பார்க்க முடியும்.
ம்.
சரிங்களா? 12 அதுக்கோட சேர்ந்து உணவின் வகைகள் இருக்கு. நட்பு உணவு, பகை உணவுன்னு சொல்லிட்டு.
ம்.
இந்த உணவினுடைய தன்மைகள் எப்படி இருக்கு? இந்த உடம்புல பஞ்சபூதத்தினுடைய தன்மைகள் என்ன? அதனுடைய பண்புகள் என்ன?
ம். ம்.
இந்த தன்மைகளும், பண்புகளும் ஒருத்தருக்கு எப்படி இருக்கு?
புரியுது.
ஏன்னா, நீங்க வாதம், பித்தகம்னு ஒரு முறை சொல்லிட்டு போக முடியாது. ஏன்னா மாறிக்கிட்டே இருக்கும் அது.
ம். ம்.
அப்ப அந்த பண்புகளுடைய தன்மைகள் எப்படி வெளிப்படுது?
ம்.
வெளிப்படணும்னா, அத பத்தி முழுமையான பஞ்சபூதத்தினுடைய தன்மையினுடைய வெளிப்பாடும், பண்புகளையும் நீ அறிஞ்சிருக்கணும். உன் உடம்புல என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். நமக்கு தெரியுமா?
புரியுது.
இல்ல அந்த சித்தர் சொல்லி, அந்த சித்தர்லாம் வந்து டெக்ஸ்ட் புக்கு.
ம். அப்ளைடு இல்லையா? அப்ளைடா சொல்லு.
நீங்க வந்து பயிற்சியா என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இது நமக்கு என்னன்னா, இங்க வரும்போது வந்து தொட்டு பார்க்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து அது ஒரு மாதிரி ஃபேண்டசியா போச்சு இப்போ.
ம். ம். ஆமாமாமா. ம்.
அந்த வந்து பார்த்துட்டு அது அந்த அதை தாண்டியான இது இது வந்து ஒரு வகையான நாடி அறிதல். இன்னொரு சில நாடி அறிதல்லாம் இருக்கு. வர்மத்துல இருக்குது.
ம்.
மெய்தீண்டா காலம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மெய்தீண்டா காலத்திலையும் வர்மம் பார்க்கலாம்.
ஆமா. ம்.
ஒருத்தரை பார்த்தோன்னே வந்து இதெல்லாம் நடக்குது அப்படின்னு தெரியல. ஆனா யார்கிட்டயும் சொல்றது இல்லை, சொல்லக்கூடாது.
புரியுது.
அவங்களா கேட்டாம.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இது எல்லாம் செஞ்சாலும் வருபவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கில் இருக்கணும்.
ம்.
நீ என்னதான் நம்ம குழந்தை பசிக்குதுன்னு நினைச்சிட்டு அழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன், பசிக்குதுன்னு நினைச்சு எவ்வளவுதான் ஊட்டினாலும் அந்த பிள்ளை பசிச்சாதானே வாயில வந்து முழுங்கும்.
புரியுது. ம்.
அது என்ன உணவு கொடுத்தாலும் சாப்பிடாதுல்ல, அது மாதிரிதான் அது.
கரெக்ட்.
அப்போ வருபவர்களும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பாங்கில் இருக்கணும்.
புரியுது.
ஆனா இங்க எல்லாருமே என்னன்னா லாஜிக்கல் கொஸ்டினோட இது வேலை பார்க்குமா பார்க்காதா, அது பண்ணுமா இது பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டே வர்றாங்க.
ம். ம்.
ஆக இன்றைக்கு பாத்தீங்கன்னா சிறப்பான மருத்துவர்கள் அப்படின்றது சித்த மருத்துவர்களே மிக சொற்பமேன்னு நான் சொல்லுவேன்.
புரியுது. புரியுது.
அதை நம்ம வளர்க்கணும். வளர்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா, வெறுமனே சித்த இப்பயே சொல்லுவேன் எல்லார்ட்டையுமே, நம்ம பயிற்சிகளை வர்றவங்கள்ட்டையும் சொல்லுவேன், நீ ஐயா சொன்னாரு, அந்த ஆட்டுக்குட்டி சொன்னாரு, நீ அதை அந்த சித்தர் சொன்னாருன்னா வந்து எதுவும் சொல்லாதீங்க.
ம். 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 ம்.
உனக்கு அனுபவம் இருக்கா முதல்ல, அப்பதான் நீ வந்து அதை வெளிப்ப சொல்ல முடியும்.
ம். கரெக்ட். அது கரெக்ட் தான். ம். உண்ம.
அதேதான் வந்து மருத்துவர்களுக்கு உண்டானது. இப்ப மருத்துவர்களும் இப்ப என்னன்னா, இப்போ சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் குடி, எல்லாரும் குடி, பாதி பேருக்கு மேல குடிக்கிறாங்க.
ம்.
மருத்துவர்களா இருக்கும் குடிக்கிறாங்க. அவங்கள என்ன பண்ண சொல்லி, தவம் பண்ணாத, அதை கல்லுண்ணும் களிப்பு தரும்னு சொல்லிட்டு திருமந்திரத்தை சொல்லிட்டு போயிட்டாரு. அதாவது தவம் பண்ணா கல்லுண்ண களிப்பு இருக்குன்னு சொன்னவரு கல்லுண்ணாமே அது மாதிரி வேற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு பூரா வந்து எல்லாம் பண்ணிட்டு கல் குடிச்சிட்டு தெரியான், தண்ணி அடிச்சாரு, தண்ணி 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 உடம்பு கெடுக்குது. அப்ப எப்படி வந்து தவம் பண்ண முடியும்?
புரியுது.
தவம் பண்றவங்க தவம் பண்ணாம நீ வந்து வெறும் மூலிகை அந்த சொல்லியிருக்காருன்னு குறிப்பு எழுதி வச்சு பண்ணா எப்படி இருக்கும்?
புரியுது. ம். ஆமா.
இப்ப நீங்கள் நானும் ஒரு 10 வயசுக்கு ஒண்ணுமே கம்ப்யூட்டர்னு என்ன தெரியாத பையன்கிட்ட போயிட்டு ஒரு ஜாவா புக் எடுத்து கொடுத்து, தம்பி இதுல ஜாவா எடுத்துக்கோ அப்படின்னா எப்படி பண்ண முடியும் அவனால?
படிங்க. கரெக்ட்.
அது மாதிரிதான் நடக்குது இப்போ. ஆக வந்து இது நிறைய மற்றவர்களை குறை சொல்வதை விட நாம் களைய வேண்டியது நமக்குள், நம் சமூகத்திற்குள் களைய வேண்டியது நிறைய இருக்கு.
புரியுது.
அதை முதல்ல
நெறைய.
புரியுது.
நம்ம பண்ணிட்டோம்னாலே மற்றவங்க எல்லாம் உதவி பண்ண ஆரம்பிச்சோம். உண்மையிலேயே எல்லாரும் உதவி தான் பண்ணுவாங்க. எந்த அரசாங்கமும் இல்லைன்னு சொல்லாது. ஆனா நம்ம அவங்கள சரியா தொடர்புல கொண்டு போறது.
ஓகே. இப்ப ஆக்சுவலி இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கைண்ட் ஆஃப் இந்த சித்தா ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் அதெல்லாம் சொல்ல வச்சு நிறைய பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஆனா இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இப்ப இந்த AIIMS அப்புறம் ICMR அங்கெல்லாம் இந்த ஃபண்ட்லாம் கொடுக்குற மாதிரி தெரியல. இது மெயினா சித்தா ரிலேட்டடுக்கு. ஸோ அதுல அதெல்லாம் பெரிய பாலிடிக்ஸ் அதெல்லாம்.
ஆமா. ஆமா.
அதான்
அதுக்குள்ள போவேணாம். ஆனா அதுவும் இருக்கு. இதுக்குள்ள வரும்.
இருக்கு.
ஆனா நான் திரும்பவும் சொல்றது அதான்.
ம்.
நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க?
ஓகே. ம், ம்.
நான் என்ன என்ன சொல்றது? அதை ஆவணப்படுத்தி இருக்கிறேன். இதெல்லாம் இருக்குன்னு சொல்றேன். அதுக்குண்டான ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கி இருக்கிறோமா லோக்கல்ல?
ம், ம்.
எப்பயுமே இன்றைக்கு இது வந்து மக்களாட்சி அரசியல். நல்லா புரிஞ்சுக்கணும்.
கரெக்ட்.
மக்களாட்சி அரசியல் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு அரசாங்கம் உருவாகுது.
ஆமா.
அப்போ நீங்க இவ்வளவு பேர் இருக்கீங்கன்ற அதத்தான் சொல்றது. அரசாங்கம் புரியும் சொல்லும் மொழி அப்படின்றது என்னன்னா, நீங்க ஒற்றுமையா இருந்து இவ்வளவு பேர் ஒற்றுமையா இருக்கோம், இவ்வளவு எல்லாம் இருக்குன்னு ப்ரூவ் பண்றதுக்கு உண்டான, நீங்க 1,00,000 பேர் போய் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து திரும்பி பார்ப்பாங்கல்ல.
ம். கரெக்ட்.
அதான மக்களாட்சி அரசியல்.
ஆமா, ஆமா.
இந்த அரசியல் நீங்க தெரிஞ்சுக்கணும்ன்ற நானு.
புரியுது.
மன்னராட்சி அரசியல் இருக்கும்போது வந்து அது வேற இல்லைங்களா? குழு குழு குழுவா அங்கங்க வாழ்ந்துகிட்டு இருந்த காலத்துல இருந்த அரசியல்ன்றது வேற.
புரியுது. ம்.
அப்ப இந்த அரசியலையும் நீங்க கத்துக்கணும். அதைத்தான் வந்து திருஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு.
புரியுது.
அதத்தான் வந்து
இப்ப சித்த மருத்துவத்துக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கா? இது நீங்க சொன்ன ஒற்றுமைன்றத நம்ம அப்படி பார்க்க தேவையில்ல. ஒரு அசோசியேஷன் மாரி இல்ல கூட்டா சேர்ந்து ஏதாவது பண்ணணுன்ற மாரிலாம் ஒரு அமைப்புகள் ஏதாவது இருக்கா?
இருக்கு இருக்கு. திரும்பவும் என்னன்னா, எல்லாருக்கும் இப்ப என்னன்னா நம்மள்ட்ட அதிகப்படியா இருக்குங்க.
ம்.
அது ஒரு சவால்.
<laughs> ஓகே. ம், ம்.
நம்மள்ட்ட ஒரு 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 குழந்தை வந்து ஒரு ஒரு ஐஸ்கிரீம் கடைக்கு கூட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அங்க போய் பார்த்த உடனே எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு அடம் பிடிக்குது. நீங்க போய் பார்த்தீங்கன்னா 2 2 ஐஸ்கிரீம் இருந்துச்சுன்னா, நீங்க ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர்றதுக்கு மிஞ்சி போனா வந்து 10 செகண்ட் கூட ஆகாது.
ம். ம். கரெக்ட்.
அந்த குழந்தை முடிவு பண்ணிரும். எனக்கு இது வேணும், அது வேணும். இதான் இருக்கான்னா எனக்கு அதான் வேணும்னு சொல்லிரும். ஒரு 25 ஐஸ்கிரீம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
10
பெரிய குழப்பம் வந்துரும். <laughs>
இப்ப நம்மள்ட்ட இருக்க என்னன்னா அதிகப்படியா இருக்கு. ரொம்ப அதிகமா இருக்கு. என்னன்னா இவர் வருவாரு.
ம்.
இவர் வந்து இல்ல இந்த சித்தர் இப்படித்தான் சொல்லியிருக்காரு, இதுதான் சரின்னுவாரு.
<laughs> புரியுது.
அவர் வருவாரு. அவர் இந்த சித்தர் இப்படித்தான் சொல்லியிருக்காருன்னு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஆய்வுகள் என்பதே எல்லாருமே ஒன்னதான் சொல்லியிருக்காங்க. வெவ்வேறு பாதைகள்ல இருந்து வந்திருக்கிறாங்க. ஆனா ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதனுடைய எசன்ஸ் தான் வந்து திருக்குறள். ஆனா அவரையும் இன்னைக்கு சமணர்னு ஆக்கிவிட்டாங்க.
ஆமா. அது ஒரு பாலிடிக்ஸ் ஓடுது. ஆமா.
இல்லைங்களா?
<laughs> ஆமா.
அப்போ அத சொல்லியிருக்காரு. அதை தாண்டி என்ன பண்ணான்னா,
ம்.
இன்னொரு நூல் எழுதியிருக்காரு திருவள்ளுவர். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல.
ம்.
அந்த நூல் பெயர் வந்துட்டு அது அப்புறமா காமிக்கிறேன் உங்களுக்கு. அனுப்பிச்சு விடுறேன் நான்.
சரி, ஷேர் பண்ணுங்க அத. ம்.
ஆமா. அது அந்த அந்த நூல் எடுக்க எடுக்க சொல்லியிருக்கிறேன்.
மருத்துவ நூலா அது? இல்ல
அதுல எல்லாமே இருக்கும். அதுல ஆன்மீகம் சார்ந்து, மருத்துவம் சார்ந்து ஒரு ஒரு ஆன்மீகவாதிக்கு என்னென்னலாம் உண்டாகும், அதை எப்படியெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. திருவள்ளுவம்னு சொல்லுவாங்க. அதுவா? அது சொல்றீங்களா?
இல்ல, இல்ல. நான் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரி, ஓகே, ஓகே. சரி, ஓகே. ம். சிறப்பு, சிறப்பு. அருமை.